Hi friends, welcome back to One Stop Tamil channel. உங்கள் எல்லாரையும் One Stop Tamil சேனலுக்கு welcome பண்ணிக்கிறேன். சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தண்ணி தாகம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு தண்ணி குடித்தாலும் தண்ணி குடித்த மாதிரியே இருக்காது. இந்த டைமில் நமக்கு ஜூஸ் யாராவது போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுவும் எல்லா சீசன்லேயுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற ஒரு ஃப்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி.
சாத்துக்குடி.
நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டு வந்தால் நம்முடைய உடம்புல என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சாத்துக்குடியும் லெமன் வகையை சார்ந்தது தான். நம்ம சாத்துக்குடி வாங்கும்போது அதோடைய தோல் வந்து கடினமாக இருக்கா இல்லைன்னா லேசாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்து வாங்கணும். இதே அதோடைய தோல் வந்து கடினமாக இருந்துச்சுன்னா அதில் வந்து சாறு ரொம்ப இருக்காது. இதே லேசான தோலாக இருந்துச்சுன்னா அதில் சாறு நிறைய கிடைக்கும். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்த இந்த சாத்துக்குடியில் தோல் கொஞ்சம் கடினமாக இருக்குது. அதனால எனக்கு தோல் எடுக்கவே முடியலை. ஸோ நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோடைய விதைகளை ஒரு கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டேன். நம்ம இந்த சாத்துக்குடி ஜூஸ் பண்ணும்போது அதோடைய விதைகளை மறந்தும் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஜூஸ் வந்து கசப்பு கொடுத்துரும். முதல்ல நான் ஜூஸ் புளியறதுக்கு வீட்டிலையே கையிலே ஜூஸ் புளியிற அந்த ஜூஸர் வச்சு தான் யூஸ் பண்ணேன். பட் அதில் புளியும் போது ஜூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ தண்ணி தான் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பேசாமல் மிக்சி ஜாரில் போட்டுடலாம் அப்படின்ட்டு எல்லா சாத்துக்குடியையும் தோலை எடுத்து அதோடைய சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சதுக்கு அப்புறம் அதை ஒரு வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம தேவை அப்படின்னா இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு நம்ம சீனி யூஸ் பண்ணுறத விடைக்கும் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சாத்துக்குடியில் விட்டமின் சி சத்துக்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் கிடையாது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நம்ம எந்த காலத்துலேயுமே இந்த சாத்துக்குடி ஜூஸை குடிக்கலாம். அதாவது ஃபீவர் இருக்கிற டைமில் கூட சாத்துக்குடி ஜூஸ் குடிக்க சொல்லுவாங்க. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிற தன்மை இந்த சாத்துக்குடி ஜூஸில் இருக்குது. இந்த கோடை காலத்தில் நம்முடைய உடம்புக்கு அதிகப்படியான தண்ணி தேவைப்படும். ஒரு சிலருக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மயக்கம் கூட வரும். வேர்வை மூலமாக தான் நம்முடைய உடம்புல இருக்கிற நச்சு கழிவுகள் எல்லாம் வெளியேறும். யூரின் ஒழுங்காக போகாமல் நிறைய பேருக்கு நீர்க்கடுப்பு பிரச்சனை கூட இந்த டைமில் வரும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் சாத்துக்குடி ஜூஸை அடிக்கடி குடிச்சிட்டு வாங்க. சிறுநீரில் கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் உடல் செரிமானம் சரியாக இல்லாதவங்களும் நீங்கள் சாத்துக்குடி ஜூஸை அடிக்கடி எடுத்துகிட்டு வரலாம். உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நம்முடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு இந்த சாத்துக்குடி ஜூஸ் ரொம்பவே உதவியாக இருக்குது. இப்போல்லாம் யாரை கேட்டாலும் எனக்கு கை கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நிறையவே இருக்குது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் சாத்துக்குடி ஜூஸை நீங்கள் ஜூஸாவோ இல்லைன்னா வெறும் பழமாவோ எடுத்துக்கலாம். பெண்கள் வந்து எப்போவுமே அழகாகவும் முகப்பொலிவுடனும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் பீட்ரூட் ஜூஸ், கேரட் ஜூஸ் அப்படின்ட்டு கலர்ஃபுல்லான ஜூஸ் எல்லாம் போட்டு குடிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க நீங்கள் சாத்துக்குடி ஜூஸ் குடித்தா கூட உங்களுடைய முகம் வந்து பொலிவாகும்.
வயதான தோற்றம் வராமல் எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் சாத்துக்குடியை அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் யூத்தாக தான் இருப்பீங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்கிற இந்த சாத்துக்குடியை நீங்கள் வாரம் மூணு முறையாவது எடுத்துகிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.